ஜோதி அறக்கட்டளை செயலாளரின் தாயார் நினைவு தினத்தை ஒட்டி அரசு சுகாதார மையத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் சீராக வழங்கப்பட்டன. தஞ்சை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமாரின் தாயார் ராஜா இல்லற ஜோதியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி கள்ளுக்குளம் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஆனந்த் திவ்யா தம்பதிக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு தங்க நாணயம், வெள்ளி அரஞ்ஞான் கயிறு, வெள்ளி கொலுசு, புத்தாடைகள் உள்ளிட்டவற்றை அறக்கட்டளை ஊழியர்கள் சீர்வரிசையாக வழங்கினர். மேலும் ஆனந்த் திவ்யா தம்பதியின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு நிதியுதவியும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, குகனேஸ்வரி, அபர்ணா, வசந்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.